அது மாதிரி நீங்கள் வந்து ஒரு மருத்துவராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர் வந்து ஒரு பொறியாளராக இருக்கிறார். ரெண்டு பேரும் வந்து அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சந்தித்து பேசுகிறீங்க. அப்போ நீங்கள் வந்து மருத்துவர் வந்து ஒரு மருத்துவத்தை பற்றி நீங்கள் பொறியாளர்கிட்ட விவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு மருத்துவர். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒரு மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்களை பற்றி உங்கள் பொறியாளரான உங்கள் நண்பர்கிட்ட, உங்கள் நண்பரான அந்த பொறியாளர்கிட்ட விவாதம் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அவர் வந்து மருத்துவத்துறை, உங்கள் நண்பர் வந்து இப்போ இன்ஜினியராக இருக்கார். அவர் வந்து மருத்துவர் கிடையாது. மருத்துவராக இருந்தால் தான் நீங்கள் அவர்கிட்ட மருத்துவத்துறையை பற்றி விவாதம் பண்ணணும். உங்களுடைய துறை சார்ந்தவர்களிடம்தான் உங்களது துறை சார்ந்த விஷயங்களை பற்றி நீங்கள் விவாதம் பண்ணணும் அல்லது வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டும். ஒரு கருத்தை பேசணும். உங்கள் நண்பர், நீங்கள் உங்கள் நண்பரை பார்க்குறீங்க, நீங்கள் வந்து ஒரு மருத்துவத்துறையில் இருக்கீங்க, உங்கள் நண்பர் வந்து ஒரு இன்ஜினியராக இருக்கார் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பேசிக்கணும் அப்படின்னா, ஒரு பொதுவான விஷயங்களை ரெண்டு பேர்த்துக்கும் தெரிஞ்ச பொதுவான விஷயத்த பேசணும். அதுதான் அந்த அரசியல், சினிமா, கிரிக்கெட்டு, விளையாட்டு, இது பொதுவான விஷயங்கள், இதை பற்றி பேசணும். ஏன் இந்த கிரிக்கெட்டு, அரசியல் இதெல்லாம் ரொம்ப ஆர்வம் மக்களுக்கு அதிகமாக இருக்குன்னா, மக்கள் எல்லாருமே வந்து ஒரே தொழில் பார்க்குறதில்ல, வெவ்வேறு தொழில் பார்க்குறாங்க. வெவ்வேறு தொழில் செய்கிறவங்க ஒன்றா சந்திச்சிக்கும் போது அவங்க பேசுவதற்காக இருக்கிற ஒரே விஷயம் எதுனா, பொதுவான விஷயங்கள் எதுனாக்கா அந்த அரசியல், கிரிக்கெட்டு, சினிமா, இந்த மூணு விஷயங்கள். அதனால் மக்கள் எல்லாரும் அடிக்கடி பேசுகிற விஷயங்களாக இந்த சினிமா இருக்குது, அரசியல் இருக்குது, அப்புறம் விளையாட்டு இருக்குது. கிரிக்கெட்டுன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாட்டில் கிரிக்கெட் அப்படி இருக்குது. அதனால தான் இந்த விஷயங்கள் ரொம்ப ஊக்கம், ரொம்ப வளர்ச்சி அடைவதற்கும் ரொம்ப கவர்ச்சியாக மாறுவதற்கும் இதுதான் காரணம். இப்போ வந்து நீங்கள் உங்கள் நண்பர் வந்து ஒரு அவர் வந்து ஒரு விஞ்ஞானியாக இருக்கார், நீங்கள் வந்து ஒரு டாக்டராக இருக்கீங்க. ரெண்டு பேரும் பேசும்போது உங்கள் நண்பரோட துறையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. விஞ்ஞானத்தில் என்ன, அந்த விஞ்ஞானத்துறையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு உங்கள் விஞ்ஞான நண்பர்கிட்ட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுப்பீங்க. அது கேட்டு தெரிஞ்சுக்கிறது வேறு விஷயம். அது மாதிரி மருத்துவத்துறையில் என்ன இருக்கணும், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஞ்ஞான நண்பர் வந்து என்ன பண்ணுவார், மருத்துவ நண்பரிடம் கேட்டு தெரிஞ்சுப்பார். அவ்வளோதான். அதுக்கு பிறகு ஆனால் வந்து ஒரு விஞ்ஞானத்தில் உள்ள விஷயத்தை பற்றி இந்த வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. யார்? மருத்துவ நண்பரிடம் ஒரு விஞ்ஞானத்தை பற்றிய வாக்குவாதத்தில் வந்து விஞ்ஞான நண்பரிடம் ஈடுபடக்கூடாது. விஞ்ஞானியாக இருக்கிற அந்த நண்பரிடம் வந்து விஞ்ஞானத்தை பற்றிய வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. யார்? மருத்துவ நண்பர் வந்து. ஏன்னா ரெண்டும் வெவ்வேறு துறை, ஒரே துறையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ரெண்டும் வெவ்வேறு துறை அப்படின்னு வாக்குவாதத்தில் ஈடுபடும். அப்படின்னா என்ன ஆகுனாக்கா, விஞ்ஞானத்தை பற்றிய வாக்குவாதத்தில் ஈடுபடும்போது அந்த விஞ்ஞான நண்பர் வந்து ஒரு வேளை தோற்று போனால் அது மிகப்பெரிய அவமானம் நினைப்பார். ஏன்னா அது அவருடைய துறையாக இருக்குது. விஞ்ஞானிக்கு அந்த விஞ்ஞானத்துறை என்பது அவருடைய சொந்த துறையாக இருக்குது. அந்த இதில் தான் அவர் வேலை பார்க்குறார். அப்படி இருக்கும்போது அந்த துறையை சார்ந்திராத ஒருவரிடம் நாம் வாக்குவாதத்தில் தோற்று போகிறோம், விவாதத்தில் பின்தங்குகிறோம், தோல்வி அடைகிறோம், நம்முடைய கருத்து வலிமையற்றதாக அங்கு பார்க்கப்படுகிறது. அப்படிங்கும்போது அது அவருக்கு மிகப்பெரிய அவமானமாக இருக்கும். அதனால் உங்கள் நண்பர் வேறொரு துறையாக இருந்தால் அவரிடம் அவருடைய துறையை பற்றி நீங்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். அவருடைய தொழில் சார்ந்த நடைமுறைகள் பற்றி வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள்.
நீங்கள் ஒரு 4 நண்பர்கள் ஒன்றா சேர்ந்து நீங்கள் படிக்கும்போது ஒன்றா படிச்சிருப்பீங்க. இப்போ 4 நண்பர்கள் ஒன்றா சந்திக்கிறீங்க அப்படின்னா, 4 நண்பர்களும் வெவ்வேறு துறை வெவ்வேறு தொழிலை செய்கிறவர்களாக இருக்கும்போது, நீங்கள் அந்த 4 நண்பர்களும் பேசுவதற்கு ஏற்ற விஷயம் எது அப்படின்னா, பொதுவான விஷயங்கள் தான். சினிமா, அரசியல், அப்புறம் விளையாட்டு, இந்த விஷயங்கள் தான் பொதுவானது. இது இது எல்லாரோடையும் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது. எல்லாருக்கும் இதை பற்றி கொஞ்சம் தெரியும். தெரியும்னா மேலோட்டமாக தெரியும். மேலோட்டமாக இந்த படம் எப்படி, இந்த படம் பார்த்தியா, இந்த இந்த மியூசிக் நல்லா இருக்குது, அரசியலில் அவர் என்ன பண்ணுறாரு, முதலமைச்சர் என்ன சொன்னார், இந்த மாதிரி பொதுவான விஷயங்கள், மேலோட்டமான பொதுவான விஷயங்கள். அதைத்தான் வந்து வெவ்வேறு துறை சார்ந்த வெவ்வேறு தொழில் செய்கிறவர்கள் ஒன்றாக சந்தித்து கொண்டால் என்ன பேசணும், பேசுவதற்கு ஏற்ற ஏற்ற விஷயம் எது அப்படின்னா, இந்த மாதிரி பொதுவான விஷயங்களை பற்றி தான் பேசணும். அரசியல், சினிமா, விளையாட்டு. அதன் மூலம் அந்த வெவ்வேறு தொழிலை சேர்ந்த அந்த நண்பர்களது உறவுமுறை பாதுகாக்கப்படும், எந்த பாதிப்பும் ஏற்படாது. அதை விட்டுட்டு வெவ்வேறு தொழிலை சேர்ந்தவங்க வந்து ஒவ்வொருத்தரும் தங்களுடைய தொழில் சார்ந்த நடைமுறைகளை பற்றி தங்களுடைய நண்பர்களிடம் வந்து விவாதிக்கிறாங்க, தன்னை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க, தன்னுடைய தொழிலை பற்றி பெருமையாக பேசுகிறாங்க, அல்லது அது ஒரு வாக்குவாதமாக அது மாறக்கூடும். அப்போ வந்து ஒரு வேளை வந்து அது தோல்வியில் முடிவடையும் போது சம்மந்தப்பட்ட ஒரு தோல்வியில் முடியுது அப்படின்னா, ஒருத்தர் வந்து தனது தொழில் சார்ந்த விஷயங்கள்லேயே நாம் மற்றவங்ககிட்ட வந்து நம்முடைய வாக்கை நம்முடைய வாதத்தை வந்து வலிமையாக முன்வைக்க முடியவில்லை அப்படிங்கிற அந்த காரணத்தினால அது அவருக்கு அவமானமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி உறவுமுறையே நமக்கு தேவையில்லைன்னு கூட முடிவு பண்ணுவார். இந்த உறவுமுறை அவருக்கு வந்து உறவுமுறை என்பது ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும். ஒரு ரொம்ப நாளைக்கு ஒரு வெவ்வேறு தொழிலை சேர்ந்த வெவ்வேறு தொழிலை செய்கிற நண்பர்கள், அவர்களுக்கு இடையே உள்ள உறவுமுறை என்பது மகிழ்ச்சியை தர வேண்டும். கோபத்தையும் அமைதியின்மையும் ஏற்படுத்தக்கூடாது. அப்படி அப்படி ஏற்படுத்தக்கூடாதுன்னா வெவ்வேறு தொழிலை சார்ந்த நண்பர்கள் அல்லது தோழிகள்னு வச்சுக்கோ, வெவ்வேறு தொழிலை செய்கிற ஒரு தோழிகள் ஒன்றா கூடும்போது என்ன பேசணும் அப்படின்னா, அவங்க பேசுகிற விஷயங்கள் வந்து பொதுவான விஷயமா இருக்கணும். அந்த வெவ்வேறு தொழிலை சேர்ந்த அந்த அந்த 4 பேருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், அதான் அரசியல், சினிமா அல்லது விளையாட்டு. இதை பற்றி பேசணும். இதை பற்றி பேசும்போது அந்த உறவுமுறை என்பது பாதுகாக்கப்படும். வேணால் ஒவ்வொருத்தர் செய்கிற தொழிலில் என்னென்ன நடைமுறை இருக்குது அதை தெரிஞ்சுக்கிற நோக்கில் அவங்கக்கிட்ட கேள்வி கேட்கலாம். மற்றபடி அவங்ககிட்ட அவங்க தொழில் சார்ந்த நடைமுறைகள் குறித்து வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவர்களை வந்து தோற்கடிக்கிற மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு உறவுமுறை கெட்டு போயிடும். நீங்கள் ஒரு முறை வாக்குவாதத்தில் வெற்றி பெற ஆசைப்பட்டு ஒரு ஒரு உறவுமுறையை நிரந்தரமாக இழந்துடக்கூடாது. உறவுமுறை தான் இங்கே ரொம்ப முக்கியம். அந்த உறவுமுறைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய வாக்குவாதத்தில் மாற்றங்கள் ஏற்பட, உங்கள் உரையாடல்களில் உங்கள் உறவுமுறைகளில் வந்து நீங்கள் என்ன பேசணும், ஒருத்தர்கிட்ட என்ன பேசணும், பேசக்கூடாது அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவு பண்ணலாம். உறவுமுறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தா மட்டும்தான் அதை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். உறவுமுறை எனக்கு முக்கியம் இல்லை, எனது எனது வாதம் தான் எனக்கு முக்கியம் அப்படின்னா உங்கள்கிட்ட யாருமே வந்து நாளடைவில் பேச மாட்டாங்க, நீங்கள் தனித்து விடப்படுவீர்கள்.